திருப்பி இங்கே கூட்டி வந்து அதை வந்து கும்கியாக வந்து நம்ம வந்து மாற்றுறதுக்கான வேலைகளை வந்து.
மலை பூச்சி புழுவுக்கும் பறவை விலங்குக்கும் மேய்ச்சல் நீளம் இந்த
ஒரு காடு அப்படின்னா யானை இருந்தால் தான் அது வந்து ஒரு முழுமையடைந்த ஒரு காடுன்னு சொல்ல முடியும்.
மலை. செல்வத்தை தேடியே செல்வத்தை தேடி.
ஏன்னா யானைகளை காப்போம், இப்படியெல்லாம் நம்ம குரல் கொடுக்கலாம், காருக்கு பின்னாடி எழுதிக்கலாம், சட்டைக்கு பின்னாடி எழுதிக்கலாம். ஆனா அதை களத்தில் காப்பாற்றுவது வனத்துறை தான். இன்னைக்கு புலி எங்க இருக்குன்னு கேட்டா இந்தியாவில் இருக்கு. இந்தியாவில் எவ்வளவு புலி இருக்கு? ஆ அபவ் ஃபோர் ஹண்ட்ரட் இல்லை, மூவாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு புலி தான் கடைசி கணக்கெடுப்பு, அபிஷியல் கணக்கு. ஒரு நாலாயிரம் புலின்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே நேற்று டாக்டர் கேட்டார் எவ்வளவு மக்கள் தொகை நம்மளுது? நூத்தி நாற்பது கோடியிலேருந்து நூத்தி ஐம்பது கோடி வரைக்கும். ஆனா வெறும் மூவாயிரத்தி ஐநூறு புலி தான் இருக்கு. உலகத்திலே அதிக எண்ணிக்கை இந்தியாவில தான் புலி அதிகம் இருக்கு காட்டுல. அப்படின்னா புலிகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கு. ஆனா இந்தியாவிலையும் புலிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சு போச்சு ஒரு காலத்துல. குறைஞ்சு போனோன்னு தான் புலிகளை காப்பாற்றுறதுக்காக ப்ராஜெக்ட் டைகர் புலிகள் திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எழுபத்தி மூணுல. அதுக்கு பிறகு இடையில குறைஞ்சு போச்சு இந்தியா முழுக்க புலிகள். அப்ப வந்து ஒரு கணக்கெடுப்பு நடத்தாங்க. அதுக்கு முன்னாடி புலி புலி எப்படி இருக்குன்னு கணக்கெடுப்பு நடத்துறதெல்லாம் நாளைக்கு ஒருத்தர் வகுப்பெடுப்பார் எவ்வளோன்ட்டு. அப்ப ஆயிர ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு கணக்கெடுப்பு நடத்துறாங்க. அப்ப இந்தியாவில் ஆயிரத்தி நானூத்தி பதினோரு புலி இருக்கிறதா சொன்னாங்க. இப்ப எவ்வளவு இருக்கு? மூணு மடங்கு அதிகரித்திருக்கிறது புலி. யாருனால் அதிகரித்தது? புலி வாழும் காட்டை காப்பாற்றிய வனத்துறையினுடைய இவங்களாலதான் அதிகரித்தது. இப்ப நமக்கு தண்ணி வேணும், நமக்கு காற்று வேணும், நமக்கு வாழ்க்கை வேணும், நமக்கு காடு வேணும். அந்த காட்டை நமக்கு வாழ்க்கை தருகிற, தண்ணீர் தருகிற, நமக்கு உணவுக்கு அடிப்படையாக இருக்கிற தண்ணீரை தருகிற காட்டை காப்பாற்றுகிற ஒரு மகத்தான பணியை வனத்துறை செய்யறாங்க. இந்த வனத்துறையில வந்து ஒரு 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 ஒவ்வொரு மட்டம் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்கா இருக்கிறத வந்து பீட்டுமாங்க, சுற்று. அதுக்கு வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரு வனவர், அது ஒரு ஒரு வன வனக்காவலர், வனக்காப்பாளர், ரெண்டு பேர். ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர், ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த சுற்றுங்கிறது எவ்வளவு பெருசு தெரியுமா இருக்கும்? ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கர் இருக்கும். நம்ம நம்ம வந்து ஒரு பத்து ஏக்கர் நிலம் வச்சுட்டு இருபத்தஞ்சு பேரை வச்சு வேலை வாங்குவோம்.
ரெண்டாயிரம் ஏக்கரை வந்து ரெண்டு பேர் தான் காப்பாத்துறாங்க. அப்ப வனத்துறையினுடைய பணி எவ்வளவு முக்கியமானது. அப்படி இந்த சுற்றுகள்லாம் சேர்ந்ததுக்கு பேர் செக்ஷன் பேர். நாலஞ்சு சுற்று சேர்ந்துச்சுன்னா ஒரு செக்ஷன். அந்த செக்ஷனுக்கு வந்து ஒரு ஃபாரஸ்டர்னு ஒருத்தர் இருப்பார். ஒரு நாலஞ்சு செக்ஷன் சேர்ந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு ரேஞ்சுன்னு அர்த்தம். நான் வனச்சரகம், அதுக்கு வந்து ஒரு வனச்சரகர் இருப்பார். இந்த இடத்துக்கு பேர் மேடம் சொன்னாங்க உல்லாந்தி வனச்சரகம். இந்த உல்லாந்தி வனச்சரகத்துல தான் டாப் ஸ்லிப் வருது. இந்த உல்லாந்தி வனச்சரகத்தை காப்பாற்றுகிற ரேஞ்ச் ஆபீசர், வனச்சரக அலுவலர் வந்து மிஸ்டர் குமார் சுந்தரவேல் அவர்கள் இங்க இருக்காங்க. அவர் தான் இங்க இந்த இந்த காட்டை காப்பாற்றுவதில் களப்பணி, அதாவது ஃபீல்டு ஃபீல்டு ஸ்டாஃப். அதுக்கு பேர் ஆபீசர் இருப்பாங்க மேல, டிஎஃப்ஓ, கன்சர்வேட்டர், ஃபீல்டு டைரக்டர் அவங்களாம் இருப்பாங்க. ஆனா அடிப்படையான இந்த ஃபீல்டு ஸ்டாஃப், யூனிஃபார்ம் ஸ்டாஃப், எப்படி ஒரு போலீஸ்காரங்க நாட்டின் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகிறார்களோ, ஒரு இராணுவம் எல்லையை காப்பாற்றுகிறதோ, அப்படி இந்த காட்டை, நமக்கு தேவையான காட்டை காப்பாற்றுகிற களப்பணியாளர்கள் அவர்கள். இந்த பகுதிக்கு தலைமை தாங்கிற ஒரு சார். இங்க எங்க இருக்க யானை முகாம் போறோம். இன்னைக்கு நமக்கு உணவு அவர் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. மத்தியானம் அடுத்த மாநிலத்துக்கு நம்ம போறோம், எளிதாலாம் நுழைஞ்சிட முடியாது பரம்பிக்குளத்துக்கெல்லாம். அதுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்கி நம்ம போறதுக்கு, நம்ம வண்டியில போறதுக்கு பர்மிஷன் வாங்கி இது அத்தனையும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. அவருடைய வேலை அது அல்ல, இந்த காட்டை வந்து கண்ணும் கருத்துமா காப்பாற்றணும் காப்பாற்றணும். ஏன்னா காட்டை திருடுவதற்கு, காட்டுல வந்து மரத்தை வெட்டுறதுக்கு, காட்டுல வேட்டையாடுறதுக்கெல்லாம் இன்னும் நிறைய பேர் காத்துருக்காங்க. அது புலிகளை வேட்டையாட உலகம் பூரா கண்கள் காத்துட்டு இருக்குது. அவங்கெல்லாம் வல்லமையானவர்கள். அவங்கள்ட்ட இருந்து என் புலியை காப்பாற்றணும், என் யானையை காப்பாற்றணும், என் காட்டை காப்பாற்றணும்னு ஒரு ஒரு டீமோட தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற முக்கியமான பொறுப்பு அவங்களுடையது. அந்த வனச்சரக அலுவலர் அவர்கள் இப்போ உங்களோட ஒரு சிறு ஒரு இந்த பகுதியை பற்றி ஒரு உரை நிகழ்ச்சி.
சரிங்களா? ஓகே. நேற்று கோயம்புத்தூர் தங்கியிருந்தாங்களா சார்?
ஆமாம் சார், இந்த நாலு நாளுமே கோயம்புத்தூர் தான் சார்.
ஓகே ஓகே.
நாலு நாள்
கோயம்புத்தூர் நல்லா இருக்கா? ம், எப்படி டாப் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? ஓகே. ஸோ ஸ்கூல் லீவ்ல உங்களுக்கு ஆஃப் லீவ் இல்லையா? Okay, good good. Okay. So அந்த டயத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு உங்களுக்கு இல்லைங்களா? ஸோ இயற்கை அழகு, இயற்கை நேசிக்கிற நீங்களுமே ரொம்ப அழகு. ஓகேவா? ம், தேங்க்யூவா. இங்கெல்லாம் வந்து காடை கா இனிமேல் நீங்கள் இயற்கையை வந்து பாதுகாக்க போகிறது உங்கள் தலைமுறை தான். ஸோ உங்கள் தலைமுறை வந்து இங்கே இருக்கிறதுல வந்து எங்களுக்கு பெருமை. ரொம்ப நன்றி. ஸோ நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஏதாவது வரையணும்னு சொன்னால் என்ன பண்ணணும்னா, ஒரு மலை போட்டு ஒரு ஆறு போட்டு ஒரு மரம் வரைவோம் இல்லையா? ஏன்னா அதான் ஈஸி, ரொம்ப கஷ்டமே இல்லாமல் நம்ம வந்து ஈஸியாக பண்ணிடலாம் இல்லைங்களா? ம், ஒரு மலையை போட்டு ஒரு சூரியனை போட்டு ஒரு ஆறை போய் என் பையன் அதான் வரைவான். டிராயிங் எடுத்தால் ஃபர்ஸ்ட் உட்காரது அவன் தான். ரெண்டு மலையை. அதை விட ரொம்ப அதான் அவங்கள குழந்தைகளே வந்து இருக்கிற விஷயம் இல்லையா? இயற்கையை தான் வந்து நம்ம குழந்தைகளே வந்து ரொம்ப வந்து ஈர்க்கும். சரிங்களா?
ஸோ அப்படிப்பட்ட இயற்கை வந்து இன்னளவும் வந்து சமநிலையை வந்து நம்ம இந்த பூமியில் காத்துக்கிட்டு இருக்குன்னா காடும் காடு சார்ந்த உயிரினங்களும் மரங்களும் தான் வந்து இப்போ மட்டும் இல்லை, இன்னும் கோடான கோடி வருடங்களுக்கு அதான் வந்து நம்மளுக்கு உறுதுணையாக வந்து இருக்க போகுது. சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் இருக்கிறது வந்து ஆனைமலை புலிகள் காப்பகம். ஸோ புலிகள் காப்பகம்னா அதோட அடிப்படை தத்துவம் முக்கியத்துவம் எங்களோட வேலைக்கு பார்த்தோன்னா அங்கே இருக்க புலி புலி சார்ந்த அதோட இறைச்சிகள், மரங்கள், அதுக்கு வாழ்வாதாரம் என்னென்ன இருக்கோ அந்த புலிகளுக்கு அதை வந்து பாதுகாக்கிறதா வந்து அந்த புலிகள் காப்பகத்தோட அடிப்படை பணி. சரிங்களா? ஸோ இங்கே இங்கே தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி இங்கே இருக்க புலிகள் காப்பகத்தை வந்து அங்கே இருக்கிற பழங்குடியின மக்களை வச்சு நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பாதுகாப்போம். இங்கே இருக்காங்க இல்லைங்களா? இப்போ நீங்கள் இருக்கிற இந்த ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதான் நான் இங்கே எல்லாத்தையும் இங்கே வர சொன்னேன். இது வந்து ஒரு பழங்குடியின மாணவ மாணவிகளுக்கான ஒரு பள்ளி. கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஐந்து மாணவர்கள் வந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. இங்கே இருக்கிற பழங்குடியின மக்கள் ஒரு மூணு விதமான பழங்குடியின மக்கள் இங்கே இருக்காங்க. அவங்க பிள்ளைகள் வந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. ஸோ அவங்களோட பங்களிப்பில் தான் வந்து முழுக்க முழுக்க நாங்கள் வந்து இந்த காடை வந்து பாதுகாத்துட்டு இருக்கோம். ஸோ அவங்க வந்து இங்கே டிரைவர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க, வாட்சர்ஸாக இருக்காங்க, ஏபிடபிள்யூவாக இருக்காங்க. ஸோ காடை பற்றின அனைத்து புரிதல்களும் அவங்களுக்கு வந்து இருக்குது. அவங்க மூலியமாக வந்து இந்த காடுகளை வந்து நாங்கள் வந்து பாதுகாத்துட்டு இருக்கோம். சரிங்களா? இங்கே இருக்க சுற்றுச்சூழல் சுற்றுலா தலங்களும் வந்து காடில் போய் அங்கே மரங்களை பார்க்குறது, ஜீப்பில் கூட்டி போவோம். எங்கள் கைட்ஸ் வந்து காடை பற்றி எப்படி உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோமோ அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதெல்லாம் எதுக்காக இங்கே பண்ணுறோன்னா மேடம் சொல்கிற மாதிரி தான், எதுவுமே நம்ம பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான். ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதுக்கு நம்ம கம்மியாக பேசினா போதும், பண்ணாமல் இருக்கிறதுக்கு நிறையா பேசணும், நிறையா வேலை செய்யணும் இல்லைங்களா? ம் ஸோ மனிதன் வந்து அப்படிப்பட்ட ஒரு எந்த விதமான ஒரு தப்பான விஷயங்களும் வந்து பண்ணி இந்த இயற்கை சமையலை கெடுத்துடக்கூடாதுன்றக்காக தான் வந்து இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு, இந்த மாதிரியான மக்களுக்கு வரப்போ வந்து அவங்களுக்கு காடை பற்றின புரிதல் எல்லாமே வந்து இங்கே இருக்க பழங்குடியின மக்கள்னா அவங்க காலங்காலமாக இங்கேருந்து இந்த காடை பற்றி அவங்களுக்கு தெரியும், இந்த காடு இல்லைன்னு என்ன அவங்களுக்கு தெரியும். அவங்கள வச்சு தான் இங்கே வந்து இருக்கிற எல்லா மக்களுக்கும் வந்து விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சுற்றுச்சூழல் சுற்றுலாத்தலோட அடிப்படை நோக்கமே அதான். அது மூலயமா வருமானம் ஈட்டி மேலும் அவர்கள் மூலியமாக வந்து இந்த காடை பாதுகாக்கிற அவசியத்தை எப்படி வந்து அவங்கள நம்ம வந்து சொல்லித்தரன்றதான் வந்து ஒரு அடிப்படை இதாக வந்து இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை முகாம் இருக்குது. யானை எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? எல்லாத்துக்கும் யானை பிடிக்கும் இல்லையா? இங்கே நாங்கள் இருபத்தி மூணு யானை வச்சுருக்கோம். சரிங்களா? நீங்கள் சாயங்காலம் போனீங்களா இங்கே யானைக்கு வந்து சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க. நல்லா பெரிய உருண்டையாக வந்து உருட்டி சாப்பாடை வந்து அந்த யானை கொடுப்போம், அழகாக அப்படியே அது சாப்பிடுவது. எப்படி நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அப்படியே வாங்கி வாங்கி சாப்பிடுவோம். அதெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். அந்த யானைகள் எல்லாமே வந்து காட்டிலிருந்து பிடிக்கப்பட்ட யானைகள். நீங்கள் நிறைய நியூஸ்லாம் பார்ப்பீங்களா?
யாரெல்லாம் பார்ப்பீங்க, நியூஸ் பார்ப்பீங்களா? ஆ ஆ அந்த நியூஸில் வந்து சொல்லுவாங்கல்ல, காற்று யானை வந்து சாலை ஓரம் நிற்கிது, அரிசியை சாப்பிடுது. அந்த மாதிரி குறும்புத்தனமான யானையில் என்ன பண்ணுவோம்னா இங்கே பிடிச்சி கொண்டு வந்துடுவோம். பிடிச்சி போட்டு அதை வந்து ட்ரெயின் பண்ணி இங்கே வந்து நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். யானை கட்டி நாங்கள் வந்து சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த யானைகள் வந்து இங்கே இருக்கிற அதே மாதிரி பழங்குடியின மக்கள், அவங்களாம் யானை பாகன், அதாவது மாவுத் காவடின்னு சொல்லுவாங்க நாங்கள். அவங்க மூலியமாக வந்து நாங்கள் வந்து அந்த யா ஒரு யோசித்து பாருங்க, நம்ம வீட்டில் வந்து ஒரு பூனை வளர்க்குறதே பெரிய விஷயம். அதே சொல்லப்படி கேட்காது. அவ்வளோ பெரிய யானை என்ன பண்ணுறது? ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வளர்த்து எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி யானைகள்லாம் பிரச்சனை பண்ணுதோ அங்கே போய் அந்த யானைகளை வந்து காட்டுக்குள்ளே திருப்பி அனுப்புறதுக்கும், ஒருவேளை போக மாட்டேங்குது ரொம்ப சேட்டை பண்ணுச்சுன்னா திருப்பி இங்கே கூட்டி வந்து அதை வந்து கும்கியாக வந்து நம்ம வந்து மாற்றுறதுக்கான வேலைகளை வந்து அங்கே இருக்க யானை பாகன்களை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? நீங்கள் சாயங்காலம் போனீங்கன்னா அங்கே பார்க்கும்போதே அப்படியே குஷி ஆயிடுவீங்க யானையெல்லாம் பார்த்துட்டு. ஓகே, அங்கே வந்து சாயங்காலம் உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. சரிங்களா? ஸோ நல்லா இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. ஏன்னா திருப்பி சொல்கிறேன், இயற்கை எப்போவுமே அழகு, இயற்கை நேசிக்கிற எல்லாருமே ரொம்ப அழகு. சரிங்களா? ஸோ அந்த வாய்ப்பை வந்து நல்லா பயன்படுத்தி நீங்கள் நாளைக்கு, ஏன்னா நீங்கள் இங்கே பார்வையாளராக இருக்கீங்க, நாளைக்கு உங்களில் எத்தனையோ பேர் வந்து ஐஏஎஸ் ஆவீங்க, ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் ஆவீங்க, பெரிய பெரிய இடத்துக்குலாம் போவீங்க. ஸோ அதற்கான ஒரு உள்ள ஒரு ஒரு காதலாக எடுத்துக்கோங்க. ஸோ லவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க இயற்கையை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகும், அந்த அஃபெக்ஷன் வந்து வந்துடும். ஒரு விஷயத்தை வந்து நம்ம அனுபவித்து பண்ணோம்னா அதோட விளைவு வந்து மிகப்பெரியதாக இருக்கும். அது வந்து அதோட பயன் வந்து நம்மளுக்கு மட்டும் இருக்காது, நம்மளை சார்ந்த நூறு பேத்துக்கு போய் சேரும். நீங்கள் அனுபவித்து ஒரு விஷயம் பண்ணிங்கன்னா. ஸோ இயற்கை எப்போவுமே வந்து அதை நம்மளுக்கு வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும். இயற்கையை வந்து யாரும் பாதுகாக்க தேவையே இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக அது பாதுகாத்துட்டே இருக்கும். நீங்கள் ரொம்ப சேட்டை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது டிமாண்ட் கொடுத்துரும். டேய் நீ வந்து மரம் வச்சாண்டா நீ வந்து இருக்கணும்னு நம்ம ஒரு முடிவு வந்துச்சுன்னா வேறு வழியே இல்லை. என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், காரு பைக்கெல்லாம் வாங்குற விட்டுட்டு எல்லாம் மரம் வாங்க ஆரம்பிச்சிருவோம். அப்படிப்பட்ட சூழலும் வந்துடும். ஸோ இயற்கை வந்து அதுக்கான தேவையை தானே எடுத்துக்கும், தானே பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ சஃபர் ஆக போது நம்ம தான் சஃபர் ஆகும், இயற்கை சஃபர் ஆகாது. நம்மளை சஃபர் பண்ண வச்சு தான் அது மேலே போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் உங்கள் கூடுமான அளவு உங்கள் பங்களிப்பை வந்து எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க, எல்லா சமயத்திலையும் கொடுத்துட்டே இருங்க. சரிங்களா? நல்ல பெரிய ஆஃபீஸர் ஆவாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுங்கள். இயற்கை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ எல்லாமே வந்து நல்லா பண்ணுங்கள். அதற்கான ஒரு ஆரம்பமாக இதை எடுத்துக்கோங்க. இந்த பயணத்தை உங்களோட ஆர்வமாக எடுத்துக்கோங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்து பரம்பிக்குளம் போவீங்க, அங்கேயும் நல்லாயிருக்கும். நம்ம கேரளா வனத்துறை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அங்கேயும் டூரிசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒருத்தர் வந்து கிளாஸ் எடுப்பார் ஒரு ஆஃப் அன் ஹவர். என்னடா அது அப்போ தான் ஆஃப் லீவு ஜாலியாக கூட்டி வந்தாங்க, அதான் ஸ்கூலுக்கு கூட்டி வந்தேன் நான். அங்கே எடுத்தால் திட்டுவீங்கன்னு தான் இங்கே கூட்டி வந்துட்டேன் இல்லைங்களா? ஓகே, ஸோ ஹாப்பியாக போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள், ரசிங்க. ஓகேவா? Okay, thank you.
மூணு விஷயத்துக்காக அவரை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். முதல் விஷயம், இந்த காட்டை காப்பாற்றிட்டு இருக்கவர், சரியா? ஸோ அதுக்கு நன்றி சொல்லணும். ரெண்டாவது விஷயம், நமக்கு ஒரு நல்ல உரை கொடுத்துருக்கிறார். இந்த ஒரு உங்களுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி, அவர் எவ்வளோ வே பிஸின்னு தெரியும் இப்போ. ஏன்னா அவ்வளோ பெரிய காட்டை அவர் காப்பாற்றணும், அதுக்கு போகணும், அதுக்காக நேரத்தை ஒதுக்கி நம்மகிட்ட ஒரு. மூன்றாவது, இந்த ட்ரிப்பு முழுக்க அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த பயணம் எளிதெல்லாம் இங்கே வர முடியாது எல்லாராலையும். அதுக்கு முன் அனுமதி பெறணும். என்ட்ரன்ஸில் இருந்து இங்கே வர்றதுக்குள்ளார ஸ்ட்ரிக்டாக தான் வரணும். நமக்கு ஈஸியாக வந்துட்டோம்னா அதுக்கு முழு முதல் காரணம் sir Sundara Vadivel sir range officer தான். எல்லாரும் இந்த மூன்று காரணங்களுக்காக அவருக்கு எல்லோரும் ஒரு பெரிய கைத்தட்டலோடு நன்றி சொல்லுவோம்.
Thank you, thank you,
அவருக்கு நம்ம எல்லார் சார்பாக ஒரு நினைவு பரிசை என் ஓசை அமைப்பினுடைய ஆனந்த் அவர்கள் வழங்குவார்.
thanks.